கடந்த 2 நாட்களாக நம்ம சோசியல் மீடியாவுக்குள்ளே போனாவே koomapatti அப்படிங்கிற ஒரு பேர் தான் இப்போ பயங்கரமாக trending ஆகிட்டு இருக்கு. முதல் முதல் இந்த koomapatti அப்படிங்கிற இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா யார் வெளியிட்டிருக்காங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் டார்க் நைட் TN84 அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடியில் இருந்த இந்த ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த கிராமம் ஆக்சுவலி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டத்தில் வத்திராயிருப்பு அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு சேர்ந்த ஒரு கிராமம் தான் koomapatti. இந்த koomapatti கிராமத்தில் என்னென்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய அத்தனையுமே அங்கே இருக்கு. அது இல்லாமலாம் இல்லை. அந்த வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயமே, அந்த வீடியோவில் அந்த நபர் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் உண்மைதான். அங்கே வந்து மலைகள் இருக்குது, தண்ணீர் நிறைய இருக்கு, வயல்வெளிகள் இருக்கு. ஒரு சூப்பரான ஒரு அருமையான அழகான கிராமம் அது. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. பட் ஆனால் தற்போது இப்போ அந்த கூமாப்பட்டியினுடைய நிலை என்னன்னா கொஞ்சம் சரிவடைஞ்சிருக்கு. அதாவது அந்த koomapatti கிராமத்துல பிளவட்டை அப்படிங்கிற ஒரு அணை இருக்கு. இந்த அணையில வந்து தண்ணி நிரம்பி இருக்கும் எப்பவுமே. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஊர் முழுக்க, அதாவது இந்த koomapatti முழுக்குமே வந்து நல்லா ஒரு பசுமையான ஒரு கிராமமாக காட்சி அளிச்சது. இப்போ ஒரு கடந்த 5 வருஷமா பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அணையில தண்ணி கொஞ்சம் வற்றி காணப்படுறதா தெரிவிச்சிருக்காங்க. அது அந்த வீடியோல வரக்கூடிய அந்த பகுதிகளில் ஃபர்ஸ்ட் மக்கள் நடமாட்டம் இருந்துச்சாமா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததா சொல்றாங்க. ஸோ 5 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பகுதி ஃபுல்லாவே மக்கள் நடமாட்டம் இருந்துச்சாமா. ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துதான் மக்களை வந்து அந்த அணை இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கோ அல்லது அந்த மலைப்பகுதிகளுக்கோ வந்து மக்களை வந்து அனுமதிக்கிறது இல்லையாமா. இதை வந்து பொதுப்பணித்துறையே வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலி இந்த வீடியோ எப்போ எடுக்கப்பட்ட வீடியோ அப்படிங்கிறது தெரியல. பட் ஆனால் இப்போ வந்து அந்த வீடியோ trending ஆகிட்டு இருக்கு இல்லையா. ஸோ எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த koomapatti அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு வந்து எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. டூரிஸ்ட் வரக்கூடிய நிறைய நபர்கள் அங்கே வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்களாமா. ஸோ அதனால பொதுப்பணித்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வீடியோவில் வர மாதிரி தற்போது அந்த கூமாப்பட்டிங்கிற கிராமத்துல மக்களை வந்து அந்த இடத்துக்குலாம் வந்து அனுமதிக்கிறது இல்லை. ஸோ சுற்றுப்பயணிகள் யாரும் வந்து இங்கே வந்து ஏமாற வேண்டாம், நாங்கள் வந்து அந்த பக்கம் வந்து யாரையும் அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிறத பொதுப்பணித்துறை வந்து தெரிவிச்சிருக்காங்களாமா. இந்த ஒரு செய்தி பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாவில் வெளியிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த koomapatti கிராமத்தில் இருக்கக்கூடிய இந்த பிளவட்ட அணையில வந்து தற்போது தண்ணீர் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்குதாமா, தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்குதாமா. அதனால அந்த அணையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே கொஞ்சம் வறட்சியா காணப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சரி மக்களே, இந்த koomapatti கிராமத்தை பத்தின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.